தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் அறவது ஊக்கம் உடைமை குரல் எண் ஐநூற்றி தொன்னூற்றி ஒன்று உடையர் எனப்படுவது ஊக்கம் அக்தில்லார் உடையது உடையரோ மற்றும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் ஒருவர் ஒன்றை பெற்றிருக்கிறார் என்று சிறப்பித்து சொல்லப்படுமானால் அது ஊக்கம் உடைமைதான் அத்தகைய ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றும் பெற்றவர் ஆவேரோ ஆக மாட்டார் என்க இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒருவர் தனக்கென்று ஒரு சிறப்பை பெற்றிருந்தால் அதுவே ஊக்கம் உடைமை என கருதப்படும் அப்படி ஒரு ஊக்கம் இல்லாதவர் அவரிடம் செல்வம் இருந்தும் எதுவும் இல்லாதவர் போலவே கருதப்படுவர் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பார்ப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரல அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுவோம்